Hi friends, welcome back to Cittukkuruvi. ஏம்மா யாரை கேட்டுமா பேரை மாற்றின அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த தேங்காயெல்லாம் பாருங்கள், வெயிலில் காய வச்சு எடுத்து தான் வச்சது. ஆனால் லைட்டாக பூசணம் பிடிச்சிருச்சு. ஏன்னா தொடர்ச்சியாக மழை இருந்தாலும் பரவாயில்லைங்க, அடிக்கிற வெயிலுக்கு, அக்னி நட்சத்திர வெயிலுக்கு எப்படியோ தேங்காயை காப்பாற்றிட்டடா கைப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு காப்பாற்றியாச்சு. ஃபஸ்ட்டு வீடியோவில் கொஞ்சம் விதைகள் போட்ட மாதிரி நான் காமிச்சிருப்பேன். பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக அந்த விதைகள்லாம் வந்து முளைச்சிருச்சு. இது வந்து புளிச்சக்கீரை விதை. புளிச்சக்கீரை வந்து எப்போவுமே புளிச்சக்கீரை ஃபாஸ்ட்டாக வந்து முளைச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. க்யூட்டாக முளைச்சிருச்சு. அப்புறம் இது அவரைக்காய் செடி. நீ என்ன பண்ணாலும் நான் எந்திரிச்சு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தட்டான் உக்காந்துருந்தது. நீ எந்திரிச்சே போக வேண்டாம், நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் கிளம்பிட்டேன். அவரை செடியும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் சிகப்பு தண்டுக்கீரை, அப்புறம் வெண்டைக்காய் எல்லாமே சூப்பராக வந்துருச்சுங்க. இதெல்லாம் பார்த்த உடனே நமக்கு என்ன தோணுச்சுன்னா, அட இன்னும் கொஞ்சம் நிலத்தை க்ளீன் பண்ணி அங்கேயும் விதைகளை போட்டு விடலாம், எப்படி வருதுன்னு பார்ப்போம் அப்படின்ற ஒரு பெரிய ஆசை. விவசாயம் பொறுத்த வரைக்கும் நான் இப்போ தத்துக்குட்டி தான், நானும் யாதவும் சேர்ந்து சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கின ப்ராஜெக்ட் இது. கண்டிப்பாக பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ண முடியாட்டியும் நம்மளை வந்து மனசை கஷ்டப்படுத்தாது ஓரளவுக்கு வந்து எல்லாமே க்ரோத் ஆகும் அப்படின்னு நம்புவோம். சிகப்பு தண்டுக்கீரை வந்து நான் விதைச்சது வந்து விதை பத்தலைங்க. நான் போட்ட இடத்துக்கு விதைகள் வந்து இன்னுமே ஒரு ரெண்டு பாக்கெட் விதை போட்டிருந்தா இன்னும் அடர்த்தியாக வந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கிளானி சாரி க்ளீனிங் ப்ராசஸில் இறங்கியாச்சு. தூக்க முடியாமல் இந்த வாழைக்கட்டையை வந்து தூக்கி அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணுற பொறுப்பு வந்து யாதவோடது. வாழையுமே பார்த்திங்கன்னா மண்ணுக்கு வந்து சிறந்த உரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வயல்லையே ஒரு நாலஞ்சு பப்பாளி மரம் இருக்குது. அதில் வந்து ஒரு பப்பாளி வந்து நாட்டு பப்பாளி, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து தென்னை மரத்துக்கு ஈக்குவலாக போட்டி போட்டுட்டு அது வளர்ந்துட்டுருக்கு. ஸோ வந்து நம்ம கொஞ்சம் க செவந்தோடனேயே நம்ம வந்து பறிச்சிடலாம் அப்படின்னு ஒரு நாலு பப்பாளி பறிச்சுட்டு குருவிகளுக்குமே வந்து ஒரு பப்பாளியை விட்டாச்சுங்க. இதெல்லாம் வந்து ஒரே பாலாக இருக்குது, நம்ம கழுவிக்கலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம நர்சரி கார்டனுக்கும் அக்ரிகல்ச்சர் ரிசர்ச் சென்டருக்கும் போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. ஸோ வீட்டில் போயிட்டு குக்கிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாம்பழம் பார்த்திங்கன்னா இமாம் பசந்து தான். பக்கத்தில் ஒரு தாத்தா வந்து தோட்டத்துலேருந்து கொண்டு வந்து விற்றுட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்தது. அக்ரிகல்ச்சர் ரிசர்ச் சென்டர் வந்து ரொம்பவே பெருசாகவும் சூப்பராக இருக்குது. ஆனால் நாங்கள் போன நேரம் வந்து எங்களுக்கு எந்த விதைகளுமே கிடைக்கல. பெருசாக வந்து அவங்க அங்கே வளர்க்குற செடிகளை கூட எங்களால் பார்க்க முடியல. ஏன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கவே எல்லாமே கொஞ்சம் காஞ்சு போய் ஒரு மாதிரி இருந்தது. ஒரு மூணு விதை மட்டும் கிடச்சிது. அதை மட்டும் வாங்கிக்கிட்டு எடுத்தேன்டா ஜூட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பக்கத்துலேயே வந்து ஒரு நர்சரி கார்டன், அங்கே கிளம்பியாச்சு. அங்கே என்ன தான் கிடைக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கிளம்புனோம். அண்ணாச்சி இருந்துட்டு, இப்போல்லாம் வந்து எந்த நாற்றும் இல்லைங்க, நீங்கள் போயிட்டு பதினஞ்சு நாள் கழித்து வாங்க அப்படின்னாரு. அவரை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு நம்ம உள்ளே நுழைஞ்சாச்சு. அது எப்படி இவ்வளோ தூரம் வந்துட்டு இதெல்லாம் வீடியோ எடுக்காமல் எப்படி போகிறது அப்படின்ட்டு உள்ளே போய் பார்த்தா ஒரே பிரம்மாண்டங்க. ஏகப்பட்ட குரோட்டன்ஸ், பூக்கள், சப்போட்டா, அத்தி, செரி வெரைட்டிஸ், மாமரம், கொய்யாக்கன்று ஏகப்பட்டது இருந்தது. சரின்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம ஒரு மூணு செடி மட்டும்தான் வாங்கினோங்க. இட்லி பூ, சங்குப்பூ, கொய்யா கொய்யாக்காய் இதை மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே பார்த்திங்கன்னா எல்லாம் இந்த இடம் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியாச்சுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு பசி, ஓவர் பசி, சாப்பிட்லாங்களா? லன்ச்சு என்னன்னு பார்த்தீங்கன்னா சாதம், சின்ன வெங்காயம் பூண்டு போட்ட புளிக்குழம்பு, அப்புறம் மாம்பழம், இதை வச்சு ஜம்முன்னு ஒரு சாப்பாடு வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு திரும்பவும் வந்து நம்ம போயிட்டு அந்த க்ளீன் பண்ண இடத்துல விதைகளை போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா தான். திரும்பவும் வந்து லைட்டாக வந்து எல்லாமே வந்து கிளறி விட்டுட்டு, அதாவது இப்போது வந்து என்னென்ன விதை போட்டோம் அப்படின்னா முள்ளங்கி, கொத்தமல்லி, பாலாக்கீரை இதெல்லாம் போட்டு விட்டாச்சுங்க. பாலாக்கீரை ஓரளவுக்கு நிறையாவே கொடுத்துருந்தாங்க. விதைகள் வந்து நீங்கள் விவசாயத்துக்கு அப்படின்னு வாங்கும்போது அதாவது லேண்டில் விதைக்கிற போது கொஞ்சம் நிறைய விதை வாங்கிக்கோங்க. ஓரளவுக்கு நெருக்கமாக வி கீரை விதை மட்டும் கொஞ்சம் நெருக்கமாக போடுங்க. அப்போ தான் வந்து நல்லா அடர்த்தியாக நிறைய கீரை வந்து நமக்கு கிடைக்கும். பாலாக்கீரை ஓரளவுக்கு நெருக்கமாகவே போட்டாச்சுங்க. முள்ளங்கி பார்த்தீங்கன்னா முள்ளங்கி வந்து கூமாச்சா வந்து அதாவது மண்ணை வந்து பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு ஒரு விதையாக வந்து தள்ளி தள்ளி போடணும். அப்போ தான் வந்து கிழங்கு வந்து சூப்பராக வந்து பூமியில் இறங்கி நமக்கு நல்லா நீட்டமாக கிடைக்கும். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், தப்பு தவறு இருந்தால் மன்னிச்சிடுங்க. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸ் தாங்க. இனிமே தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நாங்கள் லேர்ன் பண்ணிக்கணும். பார்க்கலாம். இப்போ விதைச்சிருக்கிறது, முன்னாடி விதைச்சது எல்லாமே நமக்கு வந்து நல்ல ஒரு செழிப்பாக வளரும் அப்படின்னு நம்புகிறோம். அதுக்கப்புறம் வரப்பில் போயிட்டுருக்கிற போது தொய்யக்கீரை, அதாவது இதுக்கு இன்னொரு பேர் வந்து சுண்ணாம்பு கீரைன்னு சொல்கிறாங்க. அந்த கீரை நிறைய இருந்தது இந்த மழைக்கு முளைச்சி. அதையும் கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன்.